கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். நான் விதைச்சிட்டு நான் விதைக்கலைன்னு சொல்ல முடியும்? நான் விதைச்சிட்டு நான் விதைக்கலை சொல்ல முடியும்? செயல்கள் என்னால் நடைமுறைப்படுத்த முடியும் இல்லை அப்படின்னு சொல்ல முடியும்? கொலை பண்ணிட்டு நான் கொலை பண்ணலன்னு சொல்ல முடியும்? ஒத்துப்பாங்க. ஒரு கொலையை நான் பண்ணிட்டு காவல்துறையிலையோ அல்லது நீதிமன்றத்திலையோ நான் கொலை செய்யலை சொல்ல முடியும்? அப்போ எப்படி செயல்கள் எல்லாம் ஆனது இல்லைன்னு சொல்கிறது? செயல்கள் என்னால் ஆனதில்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு தகுதி வேணும். இஷ்டத்துக்கு நீங்கள் என்ன பண்ண முடியாது, அப்படி சொல்ல முடியாது. மனிதனுக்கு ஒரு அற்ப சுதந்திரம் இருக்கிறதுனால மனிதன் அவனால் முடிந்த செயல்களை செய்யலாம், செய்வான். கடவுளுக்கு விருப்பமில்லாத செயலையும் செய்வான், இயற்கைக்கு ஒத்து வராத செயல்களையும் செய்வான், இயற்கையோட முரண்படுற வேலையும் செய்வான். சிகரெட்டு பிடிக்கிறது அப்படின்றது எந்த ஜீவராசிக்கும் சாத்தியம் இல்லை. நீங்கள் குரங்கு கிட்ட சிகரெட் கொடுத்தீங்கன்னா அது ரெண்டு விரலில் வச்சுக்கும், வாயிலையும் வச்சுக்கும். உன்ன மாதிரி உள்ளே இழுத்து தம்மு கட்டி வெளியே விட முடியாது. அதனால் சிகரெட் பிடிக்கிறதுன்றது அதுக்கு இல்லை, விலங்குகளுக்கு இல்லை. இப்போ இந்த செயல் யாரால் செய்ய முடியுது? சிகரெட் பிடிக்கிறது யாரால் செய்ய முடியுதுன்னா என்னால் தான் செய்ய முடியுது. ஆனால் சிகரெட் பிடிக்கிறது அல்லது சிகரெட்டை செய்யறதுக்கான தகுதியை யார் கொடுத்தது? கடவுள் தான். எப்படி உணர்வுபூர்வமாக அப்படின்னா, ஒரு ஃபோட்டோகிராஃபர் எனக்கு சொன்னார், இதுமாதிரி சிகரெட் பிடிக்கிறீங்களே எப்போ பார்த்தாலும் நல்லது இல்லைன்னா, நீ பிடிக்கலையா விட்டுரு, தப்பு கிடையாது, உன் இஷ்டம். நான் பிடிக்கிறேன்னா விட்டுரு, தப்பு கிடையாது, இது என் இஷ்டம். ஏன் அப்படின்னா நான் ஒரு மனிதன், என்னால் மட்டும்தான் என்ன பண்ண முடியும், சிகரெட்லாம் பிடிக்க முடியும். நான் மனிதத்தன்மையை என்ஜாய் பண்ணுறேன். உனக்கு தப்பாக தெரிஞ்சால் உனக்கு தப்பு, அது ஏன் தப்பு, அது இல்லை எனக்கு தேவைப்படுது, நான் பிடிச்சுன்னுக்கிறேன். நீ குரங்கு கிட்ட சிகரெட்டு கொடு, அது என்ன பண்ண, அது வாய் கையில் வச்சுக்கும், வாயிலும் வச்சு எடுக்கும், நம்மளை மாதிரி வச்சு வச்சு எடுனா எடுக்கும். ஆனால் அதுக்கு என்ன பண்ண தெரியாது, உள்ளே இழுத்து. மனுஷனை நம்மளுக்கே நிறைய பேர் சிகரெட் பிடிக்க தெரியாது. வாயில் வச்சு புல்லு இழுப்பாங்க, மூக்கில் போதா வாயில் போதான்னு தெரியாமல் இரும்புவாங்க, கஷ்டப்படுவாங்க, ஆல்மோஸ்ட் சிகரெட்டை தூக்கி போட்டுருவாங்க. சில பேர் பொறுப்பாக இருந்து என்னதான் நடக்குதுன்ட்டு நிதானமாக பிடிச்சி இழுத்து, இப்போ சிகரெட் பிடிக்கிறது நல்லது கெட்டதெல்லாம் ரெண்டாவது பக்கம், எல்லாராலையும் முடியுமா?
இப்போ செயலை நான் தான் செஞ்சுக்கிறேன், செயல் நான் தான் செஞ்சுக்கிறேன். அதுக்கான தகுதி எங்கே இருந்தது? வேறு எந்த ஜீவராசினா ரவுண்டாக உருட்டி அது உள்ள ஃப்ளேக்கெலாம் போட்டு, இல்லை புகையெல்லாம் கட் பண்ணி போட்டு டோஸ்ட் பண்ணி வேறு வேறு ஃப்ளேவர்லாம் ஆக்கி வேறு வேறு பிராண்ட்லாம் பண்ணி வேறு வேறு சைஸ்லாம் பண்ணி அவ்வளோ தூரம் பிடிக்கும். அதுக்கு முன்னாடி ஒரு டிப்பில் இதெல்லாம் பாஞ்செல்லாம் வச்சு ஃபில்ட்ரு வச்சு சாத்தியமா? ஆனால் இந்த செயல் என்னால் செய்ய முடிஞ்சது தான். ஆனால் இது ஒட்டுமொத்தமாக இதை செய்யறதுக்கான தகுதி என்கிட்ட இருந்தது. அந்த தகுதி நான் வளர்த்துக்கல, எனக்கு கொடுக்கப்பட்டது. என்னால் சிந்திக்க முடியுது, என்னால் அந்த புகையை நீட்டாக்கிக்க முடியுது. மொத்தமாக புகை போட்டு போட்டு மோந்த உடனே அது நல்லா இருந்தது. எதுக்காக நம்ம எல்லா இலையும் பறித்து போட்டு என்ன பண்ண முடியாது, புகைச்சிட்டு சுவாசித்து வீண் பண்ண முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக என்னால் டெவலப் பண்ணி வெட்டி ஒரு குறிப்பிட்ட அளவில் சிக்க வச்சு போட்டு ஒரு சிக்க வச்சு அதை பற்ற வச்சு என்ன வரைக்குமே ஃபுல்லாக வேஸ்ட் ஆகாமல் மொத்தமாக போட்டு புகையை போட்டு பண்ணாமல் பண்ணி வச்சுக்கிறேன்னா இவ்வளோ பிரில்லியன்ஸ் இருக்குது ஒரு சிகரெட்டு பிடிக்கிறதுல. சாதாரண விஷயம் கிடையாது ஒரு சிகரெட் பிடிக்கிறது. ஆனால் அந்த தகுதி யாரால் எப்படி வந்தது அது? இப்போ நான் உணர்வுபூர்வமானா முதல்ல நான் செய்கிற செயலை நானே கவனிக்கணும். Not cigarette மட்டும் கிடையாது. ஒரு ஆடோ மாடோ கோழியோ பன்னியோ வெட்டி சாப்பிட்றோன்னா சும்மாவா சாப்பிட்றான்? நம்ம குழம்புல பல்லு இருக்குதே, பல்லெல்லாம் போட்டு குழம்பு செஞ்சோம், ஏன் செய்யலை? அது மெல்ல முடியாது, குழம்புல வேவாது. இதெல்லாம் வேவாது நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறோம். அப்படித்தானே? ஒரு சிங்கம்லாம் அடிச்சுதுன்னா தோலை போட்டு கட்சி நாஸ்தி பண்ணிடுது. நம்ம அதே மானையோ ஆடியோ வேடையோ இது எது ஒன்று அடித்து வேட்டையாடுறோம் சாப்பிட்றோன்னா தோலை அழகாக உரிச்சு தனியாக எடுத்துருவோம், கால்லாம் தனியாக பிரித்து எடுத்துருவோம், குடலை கட்டி தூக்க தூரம் போட்டுருவோம். அதில் இருக்கிற ஐட்டங்களில் உள்ளே நல்லா சாஃப்டான ஐட்டங்களை சாப்பிடக்கூடிய ஐட்டங்களை தனியாக எடுத்துப்போம். குடல் கூட நம்ம எடுத்து திருப்பி போட்டு கழுவி என்ன பண்ணுவோம், போட்டின்னு வெட்டி. இந்த செயலை செய்கிற தகுதி எங்கே இருந்தது? நம்மளை கேட்டால் அப்போ தெரியும், ஓ இந்த அறிவு எனக்கு இயற்கையிலேருந்து யாரோ கொடுத்துருக்குறாங்க, ஏதோ ஒன்று எனக்கு கொடுத்துருக்குது, அதை வச்சு தான் நான் என்ன பண்ணுறேன், இதெல்லாம் செய்கிறேன். உங்களுக்கு செயலே சரியாக செய்ய தெரியல, இல்லை செயல் மேலேயும் உங்களுக்கு அக்கறை இல்லை. யாரோ செஞ்சாங்க அதே மாதிரி நீங்கள் செஞ்சுக்கிறீங்க, யாரோ சிகரெட் பிடிக்கிறாங்க நீங்கள் சிகரெட் பிடிக்கிறீங்க. உங்களை நீங்கள் என்னவே கேட்கவே இல்லை. எனக்கு சிகரெட் வேணுமா, நான் பிடிக்கணுமா, நீங்கள் என்ன பண்ணல, கேட்கல. அப்படி நீங்கள் உங்களுக்கு வேண்டும்னு நீங்கள் சிகரெட் பிடிச்சிங்களா, யாரும் உங்களை தப்பு ரைட்டே சொல்ல முடிய முடியாது. அலோவ் பண்ணுவீங்க? பண்ண மாட்டீங்க. அப்போ செயல்களை நான் உணர்வுபூர்வமாக நான் எப்படி உணர்த்து, செயல்கள் தான் என்னை ஆட்டி படைக்குதுன்னா செயல்களை செய்யும் தகுதியை கடவுள் எனக்கு கொடுத்ததுனால தான் இந்த செயல்களை நான் செய்கிறேன். விதைக்கிற தகுதி எனக்கு கொடுத்ததுனால தான் நான் என்ன பண்ணுறேன், விதைக்கிறேன். அறுவடை பண்ணக்கூடிய தகுதி எனக்கு கொடுத்ததுனால தான் நான் என்ன பண்ணுறேன், அறுவடை பண்ணுறேன். இப்போது அந்த விதைக்கிற தகுதி எனக்கு இருந்தாலுமே கூட இவ்வளோ முளைக்கும்னு என்னால் சொல்ல முடியாது. நிறைய முளைக்கணுன்ட்டு நான் மருந்துகளை கண்டுபிடிச்சி அது மேலே போடலாம். ஆனால் கூட நான் சொல்கிற ரிசல்ட் வரும்னு சொல்ல முடியாது. எந்த டாக்டர்னா கட்டாயம் நான் காப்பாற்றிடுறேன்னு சொல்லியிருப்பார் நினைக்கிறீங்க. சாதாரண தலைவலி ஜுரமே போங்களேன், அவர் ஏஜிட்டு 3 நாள் பொறுத்து வாங்கணுவார். ஏன்? முடிவு யார்கிட்ட இல்லை, முடிவும் நம் வசம் இல்லை அப்படின்னு நீங்கள் செயல்களை சிறப்பாக செஞ்சால் தான் புரிஞ்சுக்க முடியும். செயல்களே நீங்கள் யாரோ சொன்னாங்க செஞ்சுக்கிறீங்கன்னா நீங்கள் எப்படி உணர்வு பூர்வமாக உங்களால் ஆனது இல்லைன்னு எப்படி கண்டுபிடிப்பீங்க? முடியாது, சாத்தியம் இல்லை. அதனால் செயல்களை முதல்ல தன்வசப்படுத்துங்க. நீங்கள் செய்கிறீங்கன்னு செய்யுங்க. ஒரு உப்புமாவை நீங்கள் செய்யுங்க, யாரோ சொன்ன மாதிரி செஞ்சுக்கிறீங்க. ஒரு காஃபியை நீங்கள் செய்யுங்க, யாரோ செய்கிற மாதிரி செஞ்சுக்கிறீங்க. ஒவ்வொரு செயலையும் யார் செய்யுங்க? நீங்கள் செய்யுங்க. அப்போ தெரியும் இது என்னால் ஆனது இல்லைன்ட்டு. அந்த மாதிரி சிறப்பாக செய்கிறவங்க இருக்கிறாங்களே, அவங்களுக்கு தெரியும் காஃபி தானாக நல்லா வந்துச்சு, ஒரு கவிதை தானாக வந்துச்சு. கவிதை என்னால் எழுத முடியும்னா எல்லா கவிதையும் எப்படி தான் எழுதிருக்கணும்? நல்லா தானே எழுதிருக்கணும். அப்போ நல்லா இல்லாத கவிதை யார் எழுதுனது? அப்போ கவிதை வருவதற்கான சந்தர்ப்பம் வந்தது, என் மூலயமா கவிதை வந்தது. அப்போ நான் ஒரு கருவியாக தான் இருந்திருக்கிறேன் அப்படின்னு புரிஞ்சால் ஆணவம் போயிடும், உணர்வு மிகுந்துரும். ஸோ செயல்கள் என்னை என் மூலமாக ஒரு செயல் வெளிப்பட்டது அப்படின்னு தெரிய வரும். தோற்று போனாலும் நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. தோற்று போனால் நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. ஆனால் உங்களுக்கு இன்னொரு பக்கம் திமிரு வந்துடும். நீங்கள் தோக்கவும் இல்லை, வெற்றி பெறவும் இல்லை, நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னு ஆயிட்டீங்கன்னா வெறும் செயல்பட்டீங்க, நீங்கள் வெற்றி பெற இல்லை, தோக்கவும் இல்லை, தோல்வியும் வெற்றியும் உங்கள் கையில் இல்லை. ஒரு போட்ட பந்தயத்தில் நீங்கள் போய் கலந்துக்கினீங்க, உங்கள் வேகத்தை அங்கே காமிச்சிங்க. உங்களை விட வேகமாக ஒருத்தர் ஓட்டார், இல்லை உங்களை விட வேகமாக கம்மியாக வந்தார், அதை வச்சு நீங்கள் தோத்துட்டீங்க, ஜெயிச்சிட்டீங்கன்றீங்க. நீங்கள் ஓடுனீங்க தானே. அதில் எந்த இப்போ யாருமே இல்லைன்னா நீங்கள் தோக்கவும் இல்லை, வெற்றி பெறவும் இல்லை, செயல்பட்டீங்க, அவ்வளோதானே. அப்போ செயல் மட்டும் தான் என்னது? வெற்றி தோல்வியெல்லாம் யாரோ தான் ஒருத்தர் அங்கே அம்பையர் ஒருத்தர் உட்காந்துன்னு அவங்கள இவங்களை கம்பேர் பண்ணி போட்டுனுக்கிறார். கடவுள் என்ன செய்யறது இல்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்னொருத்தரை கூட கம்பேர் பண்ணிலாம் உங்களுக்கு ரிசல்ட்டு தரது இல்லை. உன்னால் முடிந்த அளவு நீ செய்தாயா, அவ்வளோதான் அவருக்கு தேவை. இன்னொருத்தரால் முடிஞ்ச அளவு நீ செஞ்சாலான்னு கேட்கறது இல்லை. இன்னொருத்தர் கூட போட்டி கடவுளுக்கு இல்லவே இல்லை. உன் செயல்களை உன்னால் முடிந்த அளவு, என் தேவையை என்னால் முடிந்த அளவு நான் முயற்சி செய்தேனா, நான் ஏன் முயற்சி செய்யலை அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா உணர்வு மிகுந்து செயல்கள் என்னை ஆட்டி படைக்குதுன்னு புரிஞ்சுக்கின்னு செயல்படும் போது கம்பெனியே செயல்பட்டு கடவுளுக்கு நன்றி சொல்லிட்டு போயினே இருப்பேன். அவருக்காக சொல்லப்பட்டது தான் கர்மத்தை செய், பலனை எதிர்பார்க்காதே.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.